வரிசை நடவில் பாரம்பரிய ரகமான கவுனி நல்ல தூர் கட்டியிருக்கு. அதில் வந்து கோணாவீடர் வச்சு கிழக்கு மேற்குமா வடக்கு தெற்காக நான் ஓட்டுனதில் நல்ல ரிசல்ட்டு. பட் ஆனால் அந்த எஸ்ஆர்ஐ படி விதையிலேருந்து நடவு வரைக்கும் நம்ம பராமரித்தோம்னா நல்ல வாய்ப்பு இருக்குது. குறைந்த நெல் விதைகள் போதும். கரெக்டாக இரு ப இப்போ இருபத்தி ஓராவது நாள் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே நட்டு கோணாவிட ரெண்டு மூணு தவணை விட்டு ஓட்டி நல்லா தூர் கட்டி நல்லா ஈல்டு தரும். நல்லா எந்த உரம் பூச்சி மருந்து அடிக்கலை, நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஒரு அருமையான முன்முயற்சியை எடுத்து செஞ்சதில் கருது பறிஞ்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் லேட்டாக தான் நான் நடவு செஞ்சோம். லே த காலதாமதமாகி நடவு செஞ்சது இந்த அளவுக்கு வளர்ந்து இன்றைக்கி வந்து திருப்திகரமான ஒரு சூழலில் இருக்குது. நன்றி, வணக்கம்.